சிம்ம ராசி லக்னத்திற்கு திரிகோணாதிபதிகளின் சங்கமம் ஒன் ஃபைவ் நைன். இந்த மூணும் அட்டகாசமாய் சந்தித்து இவங்களுக்கு வந்து அருமையான பலன்களை ஐந்து பதினொன்று கனெக்டிவிட்டி ஆகிடும். அப்போ ஒன்று அஞ்சு ஒம்பது பாவங்கள் ஐந்து பதினொன்று. அப்போ பாருங்க, ரொம்ப நாளாக மனசில் வச்சுக்கிட்டு இருந்தோம் அஷ்டம சனியில் எங்களை அவேரு அவேருன்னு சொல்லி எங்களை அலாட்டு அலாட்டுன்னு சொல்லி எங்களுக்கு ரெட் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லியே பயமுறுத்தின அந்த நிலை போய் இந்த மாதம் நினைத்தது நினைத்தபடியே உள்ளது உள்ளபடியே எங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்களும் தருவதற்காகவே இந்த ராஜ கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்குது. இவங்க ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க திருகோணாதிபதிகள். அதனால உங்களுக்கு பாக்கியத்தையும் சுக சௌகரியங்களையும் உங்கள் பூர்வ புண்ணியத்தால் உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தையும் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட அந்த துன்பங்கள், துயரங்கள், வலி, வேதனைகள் இதற்கெல்லாம் துடைத்து ஒரு சிறப்பான அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு ஒரு வளமான வாழ்வையும், எட்டாம் இடம் தான் போட்டு அடிக்கவும் அடிக்கும், கொடுத்தாலும் அதை மாதிரி மனநிறைவாக கொடுக்க முடியாது. எதிர்பாராத தொழில் முன்னேற்றத்தையும் தன லாபத்தையும் நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் பண வருவாயும் கிடைத்து இந்த மாதம் நல்ல சொல்வாக்கு செல்வாக்கோடு மிக சிறப்பாக அனைத்து துறையில் இருப்பவர்களும் அற்புதமான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலமே.